MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசணும். சார் வணக்கம். ரஜினி அவர்களை சீமான் அவர்கள் பார்த்து விட்டு வந்ததிலிருந்து ஏகப்பட்ட சர்ச்சைகளை அதையொட்டி ஓடிக்கொண்டிருக்கன. இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு வார பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அந்த சந்திப்பில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி பாஜக தேர்தலை சந்திக்கலாமா, பாஜக கூட்டணியோடு தேர்தலை சந்திக்கலாமா அப்படின்ற ஒரு திட்டம் பேசப்பட்டிருப்பதாக சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது வந்து அரசியலில் யார் யார் கூட சேருவாங்க அப்படின்றது சொல்ல முடியாது. பாலிடிக்ஸ் வந்து அது ஒரு நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர விரோதியும் பகைவனும் இல்லைன்ற மாதிரி இருக்கிற ஒரு ஏரியாவாக அது இருக்குது. ஆக்சுவலாக யார் யார் கூட கூட்டணி வைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் சில அடிப்படையான சில விஷயங்கள் இருக்குது. திமுகவும் அதிமுகவும் சேர முடியாது, பாஜகவும் காங்கிரஸும் சேர முடியாது, சமாஜ்வாடியும் பாஜகவும் சேர்ந்துருக்காங்க, அதை சேர்ந்து ஆட்சி கூட பண்ணியிருக்காங்க. பல விஷயங்கள் நான் சொல்கிறது என்னென்னா, சில கட்சிகள் சேர முடியாத லெவலில் இருக்கும், அந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்குது. இப்போ சீமானும் பாஜகவும் சேர முடியாதுன்னா சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது கண்டிப்பாக. திமுக அதிமுக மாதிரி கிடையாது, காங்கிரஸ் பாஜக மாதிரி கிடையாது. ஆனால் சீமான் வந்து பாஜகவுடைய எதிர்ப்பாளர்னா தீவிர எதிர்ப்பாளர், பாஜகவோட இந்துத்துவ கொள்கைகளுக்கு தீவிர எதிர்ப்பாளர், பாஜக கவர்மெண்ட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சீரியஸாக ரொம்ப கடுமையாக விமர்சிக்கிற ஒரு தலைவர் சீமான். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்போ நடக்கிற அரசியலை பார்த்தீங்கன்னா அவரை பொறுத்த மட்டும், சீமானை பொறுத்த மட்டும் அவர் முதல்லேருந்தே துவக்கத்துலேருந்தே வந்து கூட்டணி இல்லாமல் தனித்தே தான் வந்துட்டுருக்கார். ஒன்று மூணு அஞ்சு ஏழரைன்ற மாதிரியான விஷயங்களை வந்துட்டுருக்கார். ஏழரை எட்டு சதவீதம் வந்திருக்கார். ஸோ அது வந்து அவருடைய ஐடியாலஜி கொடுத்த கிடைச்ச ஒரு வெற்றியாக கூட நான் பார்க்குறேன். அவர் ஐடியாலஜி உள்ள ஒரு இளைஞர்களை வந்து சேர்த்து அந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு வரையும் வந்திருக்காருன்றது நல்ல விஷயம். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. அவர் அவருடைய அந்த ரோடு வந்து ரொம்ப தெளிவாக நல்லா தான் போயிருந்தார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த ரோட்டில் வந்து விஜய் குறுக்க வந்துட்டார். விஜய் வரும்பொழுது இவர் என்ன நினைச்சார், விஜய் நம்ம கையை பிடிச்சிட்டு ஒரு தோழனா நம்ம கூட வருவார், நம்ம ஒரு இயல்பான ஒரு கூட்டணியாக இருக்கும் அவர் கூட போனால் அப்படின்னு அவர் நினைச்சார். அவர் எதிர்பார்க்காத விஷயம், சீமான் எதிர்பார்க்காத விஷயம் என்னென்னா, விஜயோடைய பாலிடிக்ஸ் என்டையர்லி வேறு மாதிரி பாலிடிக்ஸாக பெரியாரை வழிகாட்டியாக கொண்டு தமிழ் தேசியத்தையும் திராவிடத்தையும் ரெண்டு கண்களாக அவர் பார்க்குற ஒரு பாலிடிக்ஸை கையில் எடுத்துட்டார். அது வந்து சீமானுக்கு வந்து ஒரு பலமான அடி. ஆக்சுவலாக வந்து அவர் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அது. ஆக்சுவலாக இத்தனைக்கும் அவர் விஜய் கூட க்ளோஸாக தான் இருந்தார், நல்லா பேசிகிட்டு இருந்தார், எல்லாம் பண்ணார், தனிப்பட்ட முறையில பேசியிருப்பார், நிறைய தடவை பேசியிருப்பார். இப்படி ஒரு இதை வந்து விஜய் எடுப்பார்னு அவர் எதிர்பார்த்துருக்க மாட்டார். அந்த இடத்துல என்னென்னா, இந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு வந்ததுக்கு என்ன காரணம்னா, ஒன்று அவரோட ஐடியாலஜியில் நம்பிக்கை வச்சு ஓட்டு போட்ட இளைஞர்கள் அவரோட வந்தாங்க. இன்னொன்று வந்து திமுக அதிமுக பிடிக்காம எந்த கூட்டணி இல்லாமல் சீமான் தைரியமாக வராருப்பா அப்படின்னு வந்தாங்க. தமிழீழம் பிரபாகரன் நலன் விரும்பிகள் அந்த மாதிரி கொஞ்சம் பேர் அங்கே வந்தாங்க. அதே மாதிரி விஜயோடைய அவர் மக்கள் முதல்லேருந்தே ஒரு அவரோட ரசிகர் மன்றத்தில் ஆர்கனைஸ் பண்ணி விஜய் மக்கள் நலமான எல்லாம் வச்சுட்டு தானே வந்துட்டு இருக்காரு. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து விஜய் ரசிகர்களுக்கு அவங்களுக்கும் வந்து சீமான் வந்து ஓரளவுக்கு ஒத்து போகிற ஒரு இதாக இருந்ததுனால அவங்க அவங்களும் ஒரு ஓட் பேங்க்காக அவருக்கு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சூழலில் அவரோட ஓட் பேங்க் எட்டு பர்சன்ட்டாக வளர்ந்தது. ஓரளவுக்கு மைனாரிட்டிகள்லாம் கூட அவருக்கு ஓட்டு போட்டாங்க வச்சுக்கோங்களேன். மைனாரிட்டி ஓட்டு போட்டாங்க அவருக்கு. அந்த மாதிரி ஓட்டு போட்டு வந்தபோது அவர் ஓரளவுக்கு எட்டு பர்சன்ட் வர முடிஞ்சுது. இப்போ இந்த விஜய் இந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்த உடனே அவருக்கு என்னாச்சுன்னா கொஞ்சம் விஜய் ரசிகர்கள் ஓரளவுக்கு சீமானுக்கு சப்போர்ட் பண்ணவங்க கொஞ்சம் அந்த சைட் போகிறதுக்கான அவரோட ஓட் பேங்க்லேருந்து கொஞ்சம் கரையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சீமான் சமீப காலத்தில் அவருடைய செயல்பாடுகள் இருக்கு இல்லையா, அவர் நான் தான் லீடர், அவர் லீடர் தான், நான் அவரை டிஸ்பியூட் பண்ண வரல, அவர் லீடர் தான். பட் ஆனால் அந்த லீடர் நடந்துக்கிற விதம் இருக்குல்ல, அது வந்து அந்த லோக்கலில் இருக்கிற நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் அவங்கக்கிட்ட ஒரு பெரிய ஒரு அதிருப்தியை, ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது எஸ்பெஷலி விஜய் வந்த பிறகு தான் அந்த விஷயங்கள் நிறைய நடக்குது. ஏன்னா அதுவரையும் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாத இருந்தவங்களுக்கு விஜய் கட்சி ஆரம்பித்த உடனே நம்ம அங்கே போய் சேர்ந்துடலாம், இவர் வந்து தனித்தே போட்டி தனித்தே போட்டினா எத்தனை வருஷம் எத்தனை தேர்தல் நீங்கள் தனித்தே போட்டி போடுவீங்க, நீங்களும் ஒரு எம்எல்ஏ ஆக முடியல, கட்சியில் இருக்கிற யாரும் எம்எல்ஏ ஆக முடியல, எம்பி ஆக முடியல, க ஒரு முனிசிபல் சேர்மேனோ இல்லை ஒரு ம மாநகராட்சியோ இல்லை ஒரு நகராட்சியோ இல்லை பேரூராட்சியோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு வாய்ப்புகள் இல்லை, அது கிடைக்கல. நீங்கள் என்னதான் ஒரு கொள்கைக்கு ஒரு ஐடியாலஜி படி நீங்கள் த தத்துவார்த்தப்படி நீங்கள் போனால் கூட அரசியலில் வந்து அதிகாரம் வந்து முக்கியமான விஷயம். ஸோ அந்த அதிகாரம் அந்த அந்த கட்டத்தில் தான் இருந்தாங்க நாம் தமிழருடைய ஆட்கள்லாம். இல்லைடா இவ்வளோ தேர்தல் போயிடுச்சு, நமக்கு எந்த விதமான அதிகாரத்துக்கும் வர வாய்ப்பு இல்லை அப்படின்னு அந்த ஒரு விரக்தி மனநிலையில் இருக்கும்போது தான் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறார். ஸோ அவருக்கு விஜய் கட்சி ஆரம்பித்த உடனே டக்குன்னு அந்த அதிருப்தி வெளிப்படுது, அந்த நாம் தமிழரில் இருக்கிற அதிருப்தி வெளிப்படுது. அதுக்கேற்றபடி சீமானுடைய இதுவும் கூட்டங்களில் பேசும்போது கட்சினா நான் தான், இருந்தால் இருங்க, இல்லாட்டி போயிட்டே இருங்க அப்படின்ற மாதிரியும், இல்லை அவங்க கட்சி ஆட்கள் மேலேயே குற்றச்சாட்டு, நீ பணம் வசூல் பண்ணி இது பண்ணிட்டு அது பண்ணிட்ட இது பண்ணிட்டேன்னு பல விஷயங்களை குற்றச்சாட்டு சொல்கிற மாதிரியும், இல்லை அவங்க கட்சியில் இருக்கிற முக்கியமான பிரமுகர்களை வந்து டெலிஃபோனில் பேசும்போது ஒரு மரியாதை இல்லாமல் பேசுகிற விஷயங்கள், கே ரொம்ப கேவலமாக பேசுகிற விஷயங்கள், அதெல்லாம் வெளியில் வந்து அவரை எக்ஸ்போஸ் பண்ணுற விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது நாம் தமிழரில் ஒரு பூகம்பம் பூகம்பம் கிளம்புதாங்க ஆக்சுவலாக. அதில் பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் போகிறாங்க, எல்லா மாவட்டங்களையும் இல்லை, இப்போ ஆறு ஏழு மாவட்டங்களில் இப்போ முக்கியமான நிர்வாகிகள்லாம் விலகிட்டாங்க. இப்போ போன வாரம் கோயம்புத்தூரில் கூட விலகிட்டாங்க ஆக்சுவலாக. ஸோ கோயம்புத்தூர், நாகப்பட்டினம், மாயவரம், ம மயிலாடுதுறை, அப்புறம் வந்து விழுப்புரம், கடலூர், இப்படி நிறைய பேர் கிளம்பிட்டே இருக்காங்க. இது வந்து அவருக்கு வந்து ஒரு குழப்ப நிலையில் இருக்கார் அவர். என்னடா இது, அதுக்கு இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா விஜய் கட்சி ஆரம்பித்ததும் இந்த கட்சி ஆரம்பித்த உடனே அந்த கட்சியில் ஏற்பட்டிருக்கிற அந்த குழப்பங்கள் தான். அது தவிர இவருடைய பேச்சு, சீமானுடைய பேச்சு இருக்குல்ல, நிறைய ஜாதிகளை வந்து ஒரு மாதிரி பகச்சிக்கிற மாதிரி பேசுகிறார். அது ஒரு பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது தொண்டர்களுக்கு. இப்போது இப்போது கோயம்புத்தூரில் இருக்கிற தொண்டர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அருந்ததிகளை பற்றி அவர் பேசினது இருக்குல்ல, மலம் அள்ளறதுக்காக வந்தாங்க ஆந்திராவிலேருந்து தெலுங்கு பேசுகிறவங்க அப்படின்னு, அவங்க தமிழர்களே கிடையாதுன்ற மாதிரி பேசினது வந்து எப்படியும் நாம் தமிழர்கள் அருந்ததியர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து கீழே போய் இறங்கி ஓட்டே கேட்க முடியல கோயம்புத்தூரில். அந்த மாதிரி நிலைமை தான் அங்கே இருக்குது. அதை வந்து பல பேர் வந்து சொல்கிறாங்க, கீழே இறங்கி எங்ககிட்ட அவங்ககிட்ட ஓட்டே கேட்க முடியல சார். கவுண்டர்கள் லாபி ஒரு பக்கம் வேறு மாதிரி இருக்கு, போய் அருந்ததிகள்கிட்ட போய் ஓட்டு கேட்டால் அதுவும் ஓட்டு கேட்க முடியல, ஈரோடு கிழக்கில் அதெல்லாம் பிரச்சனை சீமானுக்கு வந்தது உண்மை ஆக்சுவலாக. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே போய் தேவேந்திர குல வேளாளர்கிட்ட என்ன பேசுறாரு, நீங்கள் தான் பாண்டியர்கள்ன்றாரு. நீங்கள் அவங்கள பாண்டியர்கள் சொன்னோடனே முக்குலத்தோர் கோவம் வருது. முக்குலத்தோர் என்ன பண்ணுறாங்க, ஐயோ சீமானுக்கு எதிராக இப்போது திரும்பிட்டாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க குட்டி குட்டி ஜாதியெல்லாம் சொல்லி அந்த ஜாதியெல்லாம் சீமானுக்கு போடும் அது இதுன்னு சொல்கிறாங்க. அந்த குட்டி ஜாதியெல்லாம் எவ்வளோ சேர்த்தாலும் ரெண்டு பர்சன்ட் கூட வராது போல் இருக்குது. அதான் நிலைமை ஆக்சுவலாக. ஸோ நம்ம பாயிண்ட் என்னன்னா, பெரிய ஜாதிகளாக நீங்கள் பகச்சிக்கிறீங்க. பெரிய ஜாதியான வன்னியர் ஓட்டு ஒரு பக்கம் வேறு விதமாக போயிருக்கு, பெரிய ஜாதியான கவுண்டர் ஓட்டு வேறு விதமாக ஒரு பக்கம் ஒதுங்கி இருக்கு, பெரிய ஜாதியான தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு பிரிஞ்சிருக்கு ஆக்சுவலாக. சீமானுக்கும் கொஞ்சம் அதில் போகுன்றது வேறு விஷயம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ நாடார்கள் ஓட்டு கிட்டத்தட்ட டிஎம்கேக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மைனாரிட்டி ஓட்டு பெரும்பாலும் திமுகவுக்கு ஃபேவரபுளாக இருக்குது, கிறிஸ்டியனோ அது முஸ்லீமோ இருக்குது. அதில் ஓரளவுக்கு சீமானுக்கும் இருக்குது ஆக்சுவலாக வந்து மைனாரிட்டி ஓட்டு கொஞ்சம் அவருக்கும் போகிறது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி சூழலில் நீங்கள் ஜாதிகளை நீங்கள் பகைச்சிக்கும் பொழுது, விஜயும் வந்து உங்கள் கட்சியை கரைக்கும் பொழுது எதிர்காலத்தில் அடுத்த எலெக்ஷன்ஸில் நீங்கள் எட்டுலேருந்து பத்து வருவீங்களா இல்லை எட்டுலேருந்து ஏழாக மாறுவீங்களா ஆறாம் மாறுவீங்களான்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த சூழல் இருக்கும்போது சீமானுக்கு என்ன தோணுதுன்னா, அவர் ரஜினியை சந்திக்கிறார். அந்த சூழல் தான் ரஜினியை சந்திக்கிறார். அந்த குழப்ப சூழலில் தான் ரஜினியை சந்திக்கிறார். ரஜினியை சந்திக்கும் போது வந்து ரஜினி விரும்பி தான் அவர் கூப்பிட்டு சந்திக்கிறார். அது எவராக போய் சந்திக்கலாம், அவர் கூப்பிட்டு தான் சந்திக்கிறார். ரஜினியை பொறுத்த மட்டும் அவர் வந்து யார் பேசினாலும் கேட்டுனே இருப்பார். இப்போ நீங்கள் போய் ஒரு ரெண்டு மணி நேரம் அரசியல் பேசினாலும் அதில் விஷயம் இருந்தால் அவர் கேட்டுனே இருப்பார். அவரோட கருத்தை ரொம்ப குறைவாக தான் சொல்லுவார், எந்த இடத்துலையும் பேசவே மாட்டார். ரெண்டாவது, அவர் வந்து அவருடைய அரசியலை அவர் எடுத்து நடத்தலை. அவர் ஆக்சுவலாக விட்டுட்டு போயிட்டார். அவருக்கே தெரியும் நம்ம நடத்த முடியாதுன்னு போயிட்டார். இன்னொருத்தர் அரசியலுக்கு வந்து ஆதரவாக செயல்படுவார். இப்போ சீமானோட தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக அரசியல், சீமான ஒரு தலைவராக வளர்த்து விடுறதுக்கு உதவியாக இருப்பார். அந்த மாதிரிலாம் அவர் வந்து ரிஸ்க் எடுக்கிற ஆசாமி அவர் கிடையாது. ஏன்னா மத்தியில் இருக்கிற மோடிக்கு க்ளோஸாக இருக்கார், லோக்கலில் இருக்கிற டிஎம்கேக்கும் ஓரளவுக்கு க்ளோஸாக இருக்கார். ரெண்டுத்துக்கும் ஒரு க்ளோஸாக இருக்கும்பொழுது சீமான அவர் வளர்த்து விட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த முயற்சியை அவர் எடுக்க மாட்டார். நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்பார், எல்லாம் பண்ணுவார். அந்த முயற்சியை அவர் எடுக்க மாட்டார். ஆனால் அவர் சந்தித்த பிறகு அவர் சந்தித்து எல்லாம் சினிமாவை பற்றி பேசியிருக்காங்க, எல்லாம் பற்றி பேசியிருக்காங்க, அரசியலை பற்றி பேசியிருக்காங்க, எல்லாம் கரெக்டு. நீங்கள் பேச பேச அவர் கேட்டுப்பாரே தவிர அவரோட கருத்து ரொம்ப தான் சொல்கிறார். சில பேர் இதில் வந்து நீங்கள் சொல்கிற ஒரு பத்திரிகையில் வந்திருக்கிற செய்தி சொல்கிறீங்கல்ல, இது மாதிரி வந்து சீமான முதல்வர் கேண்டிடேட்டாக போட்டு பாஜக கூட்டணி, அந்த அந்த விஷயம் இருக்குல்ல, அது வந்து முதல்ல ஒரு பொருந்தா கூட்டணி, எலி தவளை கூட்டணியாக இருக்கும். முதல்ல சீமான் பாஜகவோட சேரார் அப்படின்னாலே சீமானுக்கு இருக்கிற மைனாரிட்டி ஓட்டு கொஞ்சம் நஞ்சம் வர மைனாரிட்டி ஓட்டும் கட்டு. ப்ராபப்ளி வந்து இந்த மாதிரி செய்தி வரத்துக்கு வர வருதுன்னா சீமானுக்கு வர போகிற மைனாரிட்டி ஓட்டை கட் பண்ணுறதுக்கே யாரோ சதி பண்ணுறாங்களோன்னு தோணுது எனக்கு ஆக்சுவலாக. சீமானுக்கு மைனாரிட்டி ஓட்டு போகக்கூடாதுன்னு சதிக்காக தான் இந்த செய்தியெல்லாம் கிளம்புதான்னு தோணுது ஆக்சுவலாக. ரஜினியை வந்து பார்த்தாரு, பேசினாரு. அவர் பேசினதில் அரசியல் இருந்தால் கூட இவருக்கான அரசியல் எதுவும் அதில் கிடையாது. இவருடைய பாலிசி எதுவும் மாற போகிறதில்ல, ரஜினியோட பாலிசி எதுவும் மாற போகிறதில்ல. அப்படின்லாம் இருக்கும் பொழுது எந்த விதத்தில் வந்து இந்த சந்திப்பு வந்து அவருடைய அரசியல் ஏற்றத்துக்கு சீமானுக்கு உதவும்? சீமான் தனியாக போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டார் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும். ரஜினி எந்த விதத்துலையாவது அதில் மூக்க நுழைச்சார் வச்சுக்கோங்க, ரஜினியோட பேர் கெட்டு போயிடும். ரெண்டாவது பாஜகவும் சீமானும் வந்து எலியும் பூனையுமா இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா சீமான் கட்சியில் இன்னும் மேலும் விலகி போவாங்க நிறைய பேர். ஏன்னா சீமானோட ரசிகர்கள் தமிழ் தேசியம் பேசுகிற தொண்டர்கள் அவங்க வந்து நிச்சயமாக அந்த பா பாஜகவுடைய அந்த ம மதவாத அரசியலை அவங்க விரும்பவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. ரெண்டாவது அப்படி முதல்வர் கேண்டிடேட்டாக சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணி பாஜக வந்ததுலேயே வச்சுக்கோங்க, கொக்கு தலையில் வெண்ணெயை வச்சு வெண்ணெய் உருகி கண்ணை மறைச்சி சுட்டு நீங்கள் பிடிக்கிறீங்க வச்சுக்கோங்க, ஆனால் பதவிக்கு வரதுக்கான வாய்ப்பு இல்லை. சீமானும் சேர்ந்தா வெறும் உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணலாமே தவிர நீங்கள் முதல்வர் கேண்டிடேட் ஆகலாம், ஆனால் வந்து நீங்கள் மு முதல்வர் வரத்துக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இங்கே பாஜகவுக்கு எதிர்ப்பு ஓட்டுகள் இங்கே நிறையா இருக்குது. அந்த பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் தான் உங்களுக்கு வந்திருந்தது. பாஜக மோடி எதிர்ப்பு ஓட்டுகளும் கொஞ்சம் சீமானுக்கு வந்திருந்தது. அதில் மைனாரிட்டி ஓட்டுகளும் அடக்கமாக இருக்குது. அப்போது இது இந்த ச அவங்க பேசினது போனது ஒரு பக்கம், அரசியல்லாம் பேசினா கூட நிச்சயமாக ரஜினி வந்து இவருடைய அரசியலுக்கு ஆதரவாக இல்லை அப்படின்றது உண்மை. அவர் கேட்டுட்டார் விஷயம், இவருக்கு சப்போர்ட் பண்ணுற லெவலையும் அவர் இல்லை. ரெண்டாவது இவருக்கும் பாஜகவுக்கும் மீடியேட் பண்ணுற லெவலுக்கும் அவருக்கு இல்லை. ஸோ இதில் வந்து இடையில யாரோ பூந்து சீமானுக்கு வர அந்த பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள், அது பா மைனாரிட்டி ஓட்டு உட்பட அது கிடைக்காத போகிறதுக்கான ஒரு வழியை பண்ணிட்டாங்களோன்னு தான் எனக்கு தோணுது ஆக்சுவலாக. ஸோ அதனால் சீமான் வந்து சில விஷயங்களை கிளியர் பண்ண வேண்டியிருக்கு. இன்றைக்கி அட்லீஸ்ட் இன்றைக்கி மீட்டிங்கில் அவர் மாவீரர் தின மீட்டிங்கில் நீ கிளியர் பண்ணுவான்னு நினைக்கிறேன். எந்த காலத்துலையும் எனக்கு பாஜகவோட எப்படி எடப்பாடி சொல்கிறாரோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கும். ஏன்னா சீமானோட ஓட் பேங்க்கில் முக்கியமான ஓட் பேங்க் தமிழ் தேசியம் மட்டுமே கிடையாது. இந்த மாதிரி பாஜக எதிர்ப்பு ஓட் பேங்க், மைனாரிட்டியை கொஞ்சம் மைனாரிட்டி ஓட் பேங்க் கொஞ்சம் அதில் சேர்ந்துருக்கு. ஸோ அதனால் சீமான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவருடைய மைனாரிட்டி ஓட் பேங்க்கு குறி வச்சு அதை அதை அவர்கிட்டேருந்து எடுக்கணுன்ட்டு நடக்கிற சதியாக கூட அது இருக்கலாம் ஆக்சுவலாக.
இப்போ சீமான் அவர்கள் ரஜினியை சந்திச்சுட்டு வந்ததுக்கு பிறகுல இருந்து அவர் மேல ஒரு ஆர்எஸ்எஸ் பிஜேபி சாயம் பூசப்படுகிறது. இப்ப இப்ப புதுசா இந்த ஒரு நிலைக்கு அவர் வந்திருக்கிறாரா, இல்ல ஆரம்பத்தில இருந்தே அவர் இருந்த நிலையிலே தான் இருக்காரா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆரம்பத்துலேருந்து நான் அப்படின்னா வந்து பிஜேபி நிலைவேல நிலைப்பாடலாம் இல்லை சார். நிறைய பேர் ஒரு பிஜேபியோட பி டீம்லாம் சொல்கிறாங்கன்னா நான் அப்படி நினைக்கல.
ம்.
ஏதோ ஒரு புது கட்சி உடனே வந்து அவர் பிஜேபியோட பி டீம்ன்றது, காங்கிரஸோட பி டீம்ன்றது, அந்த காலத்தில் எம்ஜிஆர் பிரிஞ்சிருந்த போது எம்ஜிஆர் காங்கிரஸோட பி டீம் தான் திமுக விமர்சனம் பண்ணாங்க. ஸோ நம்ம பாயிண்ட் அது இல்லை. இவர் வந்து சீரியஸாக பாஜகவுடைய பாலிசி பலதை வந்து எதிர்க்கிறார், கொள்கைகள் பல எதிர்க்கிறார், அவங்க செயல்பாடுகளை எதிர்க்கிறாரு, அவங்க கொண்டு வர சட்டங்களெல்லாம் எதிர்க்கிறாரு. அதுலலாம் ரொம்ப தெளிவாக இருக்கார் சீமான். ஏன்னா இப்போது திமுகவும் பாஜகவும் சேருமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அரசியல் எது வேணால் நடக்குமே சார், திமுகவும் பாஜகவும் சேருமான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, அரசியல் எது வேணால் நடக்கும். ஆனால் உங்களுடைய ஓட் பேங்கை இழக்கிற நிலைமையில நீங்கள் போய் இன்னொருத்தரோட சேர மாட்டீங்க. இப்போ திமுகவும் பாஜகவும் சேர்ந்தா திமுகவோட ஓட் பேங்க் காலி, நாம் நமக்கு நாமே தற்கொலை பண்ணிப்போமா? அதனால் அவங்க சேர மாட்டாங்கன்ற விஷயத்தை நம்ம சொல்கிறோம் நம்ம.
ம்.
அதே தான் சீமானுக்கும். சீமானும் பாஜகவும் சேருவாங்களான்னா பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் கொஞ்சம் அவருக்கு சீமானுக்கு வந்துட்டு இருக்கு. தமிழ் தேசியம் பேசுகிறவங்க ஓட்டு தவிர பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளும் அவருக்கு கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் வந்துட்டு இருக்கு. அதை அவர் இன்க்ரீஸ் பண்ண விரும்புவாரா, இழக்கிறதுக்கு விரும்புவாரா? பாஜகவோட சேர்ந்தா பாஜக ஆதரவாளர்கள் அவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்க இந்துத்துவ ஆதரவாளர்கள் அவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அவங்க சாஃப்ட் இந்துத்துவா டீல் பண்ணுற அதிமுக சைடு கூட போவாங்களே தவிர சீமானுக்கு போடுவாங்களா சொல்ல முடியாது. ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா வந்து சீமானும் பாஜகவும் சேர்ந்தாலும் அதனால் வந்து சீமான் இழக்கிறது தான் ஜாஸ்தியாக இருக்குமே தவிர பெறுவது குறைவாக இருக்கும், ரொம்ப குறைவாக இருக்கும். இழப்பது தான் ஜாஸ்தியாக இருக்கும். இழப்பது வந்து முக்கியமாக மைனாரிட்டி ஓட்டை இழப்பார். ஸோ இந்த மாதிரி செய்திகள் நீங்கள் சொல்கிற மாதிரி ரஜினி சந்திப்புக்கு அப்புறம் இந்த மாதிரி காவி கட்டும் சீமான், கை கொடுத்த ரஜினி போன்ற செய்திகள்லாம் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி செய்திகள்லாம் அவர் இன்னும் மைனாரிட்டி ஓட்டை இழக்கிறதுக்கான வாய்ப்பை இன்னும் அதிகப்படுத்தும் ஆக்சுவலாக.
விஜய் வருகைக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய குழப்பத்திற்கு தள்ளப்பட்டு விட்டாரா சீமான்?
இல்லை, விஜய் வரத்துக்கு வந்ததுக்கு பிறகு தமிழ்நாடு அரசியலே வந்து ஒரு திருப்பத்துக்கு வந்திருக்கு ஆக்சுவலாக. ஏன்னா அவர் வந்து ஒரு செல்வாக்கு மிக்க நடிகர். அவருடைய ஓட் பேங்க் என்னன்னு தெரியாது. அவருடைய ஓட் பேங்க் என்னன்னு தெரியாத போது அவர் எப்படிப்பட்ட கூட்டணி அமைக்க போகிறார், இல்லை தனியாக நிற்க போகிறாரோ தெரியாது. யாரோட ஓட்டுகளெல்லாம் எடுப்பார்னு அவர் தெரியாது. சீமானோட ஓட்டுகளை எடுப்பார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சில பேர் அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர்லேருந்து விலகி போகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க விஜய் கட்சியை நோக்கி தான் போகிறது நமக்கு தெரியுது. பல பேர்கிட்ட பேசும்போது அடுத்தது என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் விஜய் கட்சிக்கு போகிறேன்றாங்க. கோயம்புத்தூரில் திமுக சேர்ந்துருக்காங்க வச்சுக்கோங்க. பல பேர் வந்து விஜயோட பார்ட்டியில் ஒர்க் பண்ணுவோம் சார் நாங்கன்றாங்க. விஜய் கட்சிக்கும் ஆட்கள் தேவையாக இருக்குது. கீழே கிரவுண்ட் லெவலில், பூத் லெவலில் அவங்க இன்னும் அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் அவங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. கீழ் லெவலில், பூத் லெவலில் கமிட்டி போடுற விஷயங்கள்லாம் வந்து இப்போ தான் அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு பூத்துக்கு எத்தனை பேரை போடுறது, அதுக்கு எத்தனை பேர் தேவை, என்ன இதெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க.
ம்.
அவங்களே புதுசு தானே அவங்க, அவங்களுக்கும் வந்து ஆட்கள் தேவையாக இருக்குது கீழ் லெவலில். இப்போ நாம் தமிழில் ஏற்கனவே இருந்தவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தானே இருக்கும். அதனால் அது மாதிரியான விஷயங்களும் போயிட்டுருக்கு. கீழே இங்கேருந்து போகிறவங்களாம் விலகி அங்கே போகிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் பாயிண்ட் என்னென்னா, விஜய் வந்த பிறகு தமிழ்நாடு அரசியலில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்குன்றது உண்மைதான். யாரோட விஜய் எப்படி கூட்டணி அமைப்பாரெல்லாம், அதிமுக விஜய் கூட்டணி அது கட்டாயிருக்கிறது நடுவில் இப்போ. ஸோ பின்னாடி எப்படி வரும்னு சொல்ல முடியாது. சீமானுக்கு ஒரு பாதிப்பு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ சீமான் பாஜக பக்கம் போவாரா அப்படின்ற மாதிரி கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்காரா அப்படின்ற ஒரு பேச்சும் வந்து கிளப்பி விடப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி விஜய் வந்ததுக்கு அப்புறம் வந்து தமிழ்நாடு அரசியல் கொஞ்சம் பரபரப்பாக இருக்குன்றது என்னுடைய கருத்து ஆக்சுவலாக.
ம். நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சமீப நாட்கள்ல வெளியேற ஆரம்பிக்கிறாங்க. சீமான் பெரிய அளவுல அதுக்காக வருத்தப்பட்ட மாதிரி தெரியல.
இல்லை, அவர் அதுக்கு வருத்தப்படுற மாதிரியே தெரியல. எப்படி இப்போ எடப்பாடி வந்து தன் கட்சி பலமா இல்லையோ அது கவலைப்படாத இருக்காரோ, அதே மாதிரி சீமான் வந்து தன் கட்சியிலேருந்து யார் போனாலும் எனக்கு கவலை இல்லைன்ற மாதிரி நான் தான் கட்சி, எனக்காக தான் ஓட்டு போடுறாங்கன்றதுல தெளிவாக இருக்கார் அவர்.
ம்.
ஆனால் அது வந்து இத்தனை நாள் அவர் கூடயே இருந்தவங்க வந்து இனிமேல் அவர் கூட இருப்பாங்களான்றது கொஞ்சம் கேள்விக்குறியான ஒரு விஷயம். புதுசாக அவருக்கு வந்து ஒரு ஓட் பேங்க் வருமா இல்லை இருக்கிறத இழப்பாரான்றதான் பாயிண்ட்டு. நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ வர செய்திகள்லாம் வந்து ஒரு ஓட் பேங்க் இழக்கிறதுக்கான வாய்ப்பை தான் அதிகமாக கொடுக்குது ஆக்சுவலாக.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்தோட ரொம்ப நன்றி சார்.
Thanks.